வஹி மாத்திரமே இஸ்லாத்தின் மூலாதாரம் என கூறிவிட்டு வஹியை மறுத்து குஃப்ரின்பால் பயணிக்கின்ற ஆலிமான பி. ஜெயினுல் ஆபிதீன் என்பவரிடம் ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் எந்த ஒரு பாகத்திலும் தயம்மம் செய்து கொள்ளலாம் என்ற தீர்ப்பை அவர் வழங்கி இருக்கின்றார். ஏறக்குறைய 8 நிமிடங்கள் கொண்ட இந்த வீடியோ பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இவருடைய தீர்ப்பு குர்ஆன் சுன்னாவை ஆதாரமாக கொண்டது அல்ல. குர்ஆன் சுன்னாவின்படி அலசுவோம் என்றால் இவருடைய தீர்ப்பு மிக தவறானதாகும். இவருடைய தீர்ப்பு தவறானது என்பதற்குரிய சான்று இவரது இந்த பதிவிலேயே இருக்கின்றது. தயம்மம் பற்றி பேசுவதற்கு முன்னர் அதனோடு தொடர்புபட்ட ஓரிரு விடயங்களை இங்கே நாம் கூற வேண்டும். விமானத்திலே எப்படி தயம்மம் செய்து தொழுவது என கேட்கப்பட்டுள்ளது. விமானம் என்பது நாம் பயணிக்கின்ற வாகனங்களில் ஒன்றாகும். கடமையான தொழுகையை நபி அவர்கள் வாகனத்தில் தொழ மாட்டார்கள் என்ற விடயத்தையும் இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே விமான பயணங்களின் போது விமானத்தில் ஏறுவதற்கு முன்னதாக அல்லது அந்த தொழுகைக்குரிய நேரம் விமானத்தில் இருந்து இறங்கியதன் பிறகும் அந்த நேரம் மீதம் இருக்கும் என்றால் விமானத்தில் இருந்து இறங்கியதன் பின்னரே தொழ வேண்டும் என்ற சட்டத்தையும் இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், விமானத்திலே உது செய்வதற்கு தேவையான சிறிய அளவு நீர், அந்த நீர் வசதி விமானங்களிலே காணப்படுகின்றது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே விமானத்திலே பெரும்பாலும் தயம்மம் செய்ய வேண்டிய தேவை ஏற்படாது, நோய்கள் போன்ற காரணங்கள் இருந்தாலே ஒழிய. இதனையும் தாண்டி விமானத்திலே தயம்மம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டால் தொழுகைக்குரிய முன்னேற்பாடு என்பது நபியின் முக்கிய சுன்னாக்களிலே ஒன்றாகும். பெரும்பாலானவர்கள் அது பற்றி சிந்திப்பதும் இல்லை. இவ்வளவு பிரபல்யமான ஆலிம் இது பற்றி பேசுகின்ற போது அதனை இவர் கூறவும் இல்லை. நபி அவர்கள் ஒரு பயணத்திலே களைப்புற்றவர்களாக இரவோடிரவு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஃபஜ்ருக்கு சற்று முன்னதாக ஓய்வெடுப்பதற்கு தூங்குவோமா என பார்த்தால் களைப்பின் பிறகு தூங்குகின்ற போது ஃபஜ்ருடைய தொழுகை தவறிவிடும் என்பதற்காக நபி அவர்கள் தயங்கினார்கள். எல்லோரையும் தூங்காமல் விழித்திருந்து நான் எழுப்பி விடுகின்றேன் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்ற போதுதான் அந்த சுபஹ் தொழுகைக்கு எழுப்பப்படுவதற்கு உத்தரவாதம் கிடைத்ததன் பிறகுதான் நபி அவர்கள் தூங்கி ஓய்வெடுக்கின்றார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சட்டம், தொழுகை விடயத்திலே மிகப்பெரிய முன்னேற்பாடு எச்சரிக்கை இருக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே விமானத்திலே தண்ணீரை பயன்படுத்த முடியாமல் விமானத்தில் தான் தொழுது ஆக வேண்டும் என்ற இக்கட்டான நிலைக்கு தள்ளப்படுகின்றவர்கள் அந்த பயணத்திற்கு முன்னர் பல ஏற்பாடுகளை செய்வது போன்று தொழுகை என்ற அந்த முக்கிய விடயத்திற்கு தயம்மம் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்ற நிலையில் அதற்கான ஒரு சிறிது மண்ணை எடுத்துச் செல்வதே சிறந்த முஸ்லிமுடைய வழிமுறையாகும். இதனை விட்டுவிட்டு விமானத்திலே மண் கிடைக்கவில்லை, எனவே கண்ணாடியிலே, இரும்பு தகரத்திலே, நெகிழி எனப்படுகின்ற பிளாஸ்டிக்கிலே, துணியிலே, இவை எந்த ஒன்றிலும் தயம்மம் செய்யலாம் என்ற பிழையான புரிதலின் அடிப்படையில் செயல்படுவது, அது முடியும் என இவர் தீர்ப்பு வழங்கியிருப்பது முற்றிலும் தவறானதாகும். தயம்முமை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா, சுத்தமான பூமியின் மேற்பரப்பில் தயம்மம் செய்யுங்கள் என்பதே அல்லாஹுடைய வழிகாட்டலாகும். சயீத் என்பது பூமியின் மேற்பரப்பை குறிக்கும் என்பதை இந்த பி ஜெயினுலாபிதீனே ஏற்றுக்கொள்ளுகின்றார். பூமியின் மேற்பரப்பிலே இருக்கின்ற மரம் மட்டைகள் அது சயீத் அல்ல. எப்போது அந்த மரம் மட்டைகள் மண்ணோடு மண்ணாக ஆக்கப்படுகின்றதோ அதன் பிறகுதான் அது சயீத் என்ற உண்மையை இவர் ஏற்றுக்கொள்ளுகின்றார். 18வது அத்தியாயத்தில் 7, 8வது வசனங்களை முன்வைக்கின்றார். இது சரியான விடயமாகும். இதற்கு அப்பால் அவருடைய சுய சிந்தனையின் அடிப்படையிலே நுணுக்கமான விடயங்களை கண்டறிகின்றோம் என்ற ரீதியிலே பல்வேறு இஸ்லாத்திற்கு முரணான தீர்ப்புகளை இவர் வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில் இரும்பு, தகரம், பிளாஸ்டிக், துணி இதுபோன்ற எந்த ஒன்றிலும் தயம்மம் செய்யலாம் என்ற இவருடைய கருத்து, இவை ஒருபோதும் பூமியின் மேற்பரப்பிலே இயற்கையாகவே காணப்படுவதில்லை. மண்ணிலிருந்துதான் இரும்பு உருவாகின்றது, மண்ணிலிருந்துதான் தங்கம் எடுக்கப்படுகின்றது என்றெல்லாம் கூறி இதுபோன்ற பொருட்களிலே தயம்மம் செய்வதை ஆகும் என கூறுவது இவருடைய முற்றிலும் தவறான தீர்ப்பாகும். புதிதாக இவர்தான் இதனை முன்வைக்கின்றாரா என்றால் அப்படி கிடையாது. ஆரம்ப காலம் தொட்டு இந்த தவறான தீர்ப்பை வழங்கிய அறிஞர்களும் இருக்கின்றார்கள். அதே நேரம் குர்ஆன் சுன்னாவிலே இந்த விடயத்தை சரியாக புரிந்து அதன் சரியான சட்டத்தை இமாம் மாலிக், இமாம் அபூ ஹனீஃபா போன்றவர்கள் கூறியிருக்கின்றார்கள். குர்ஆனுக்கு தொகுக்கப்பட்ட அல் குர்ஆன் விரிவுரைகளிலே மிகச் சிறந்த முதன்மை விளக்க உரை என்று கூறலாம்.
இமாம் குர்துபி அவர்கள் இதுபோன்று ஒவ்வொரு சட்டத்திலும் பலருடைய கருத்துக்களையும் ஆய்வு செய்து ஆதாரங்களின் அடிப்படையில் சரியானதை எடுத்து கூறுகின்ற அந்த அறிஞர் அவரும் இந்த விடயத்திலே பூமியின் மேற்பரப்பிலே தயம்மும் செய்யலாம் என்பதே சரியானது. அதனை தாண்டி இவ்வாறு இங்கே பி ஜெயினுலாபுதீன் கூறியது போன்று மண்ணிலிருந்து எடுக்கப்படுகின்ற பொருள்கள், எனவே துணியிலும் இரும்பிலும் பிளாஸ்டிக்கிலும் தயம்மம் செய்யலாம் என்ற விடயம் இது ஒரு வரம்பு மீறலாகும். இதிலே இவர் குறிப்பிடுகின்ற ஷாஃபி மதுஹபிலுள்ள ஒரு மற்றொரு விடயம், மண்ணிலிருந்து புழுதிகள் கையிலே ஒட்ட வேண்டும் என்ற விடயத்தை ஏற்க முடியாது என இவர் கூறுகின்றார். ஆம், அந்த விடயத்திலே இவர் சரியாக கூறியிருக்கின்றார். பூமியின் மேற்பரப்பிலே தயம்மம் செய்யுங்கள் என கூறிய அல்லாஹ், பூமியின் மேற்பரப்பிலே தயம்மம் செய்து காட்டிய நபி அவர்கள் கையிலே புழுதி ஒட்டி வர வேண்டும் என்ற நிபந்தனை குர்ஆன் ஹதீஸில் உள்ளதல்ல. அதே போன்ற மற்றொரு வரம்பு மீறல் தான் பி ஜைனுல் ஆபிதீனுடைய இந்த பிழையான புரிதலாகும். பூமியில் இருந்து எடுக்கின்ற ஒவ்வொரு பொருளிலும் தயம்மம் செய்து கொள்ளுங்கள் என்று குர்ஆன் கூறவும் இல்லை, ஹதீஸ் கூறவும் இல்லை. இவர் முக்கியமான ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார், கட்டாயம் அதற்கு பதில் கூறப்பட வேண்டும். பூமியிலே தொழுமாறு ஏவப்பட்டதை கொண்டு இரும்பிலான, பிளாஸ்டிக்கிலான, துணியிலான விரிப்பிலே தொழுவதை சரிகாணுகின்ற நாம், அப்படியென்றால் அவற்றிலே தயம்மம் செய்வதை எப்படி மறுக்கலாம் என்ற ஒரு கேள்வியை இவர் கேட்டிருக்கின்றார். அதனை மறுப்பதற்கும் ஹதீஸிலே தெளிவான ஆதாரம் இருக்கின்றது. தொழுவதென்பது பூமி சுத்தமாக்கப்பட்டுள்ளது என கூறியது தொழுமிடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற வழிகாட்டலாகும். தரையிலே தொழுத நபி அவர்கள் வாகனத்தின் மீது அமர்ந்து நஃப்லான தொழுகைகளை தொழுதிருக்கின்றார்கள். அங்கே சுத்தமாக இருப்பது மட்டும் போதுமானது. அதே நேரத்தில் தயம்மும் என்பது சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். சுத்தப்படுத்தக்கூடியது பூமியின் மேற்பரப்புத்தான் என்பதை குர்ஆனும் சுன்னாவும் எமக்கு சொல்லுகின்றது. இரும்பு, கண்ணாடி போன்றவை பூமியின் மேற்பரப்பில் இருந்து எடுக்கப்பட்ட இவையும் மண்ணை போன்று சுத்தப்படுத்தும் என்பதாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் எங்கேயும் கிடையாது. எனவே சுருக்கமான இந்த பதிலிலே விமானத்தில் பயணிக்கின்ற ஒருவர் உது செய்வதற்கான வாய்ப்பு பெரும்பாலும் இருக்கின்றது.
அதனை தாண்டி தயம்மும் செய்ய வேண்டியிருந்தால் அதற்கான மண்ணையும் நாம் சுமந்து செல்லலாம். கடமையான தொழுகைகளை விமானத்திலே வாகனத்திலே தவிர்க்க வேண்டும் என்பது மற்றொரு விடயம். இவை அனைத்தையும் தாண்டி தயம்மும் என்பது பூமியின் மேற்பரப்பில் இருந்து எடுத்துச் செய்யப்பட்டதன் காரணமாக கண்ணாடி, பிளாஸ்டிக், துணி போன்றவற்றிலே தயம்மும் செய்யலாம் என்பது முற்றிலும் குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான தவறான புரிதலாகும். ஒட்டுமொத்தத்தில் இதுபோன்ற பொருட்களில் தயம்மும் செய்யலாம் என பி. ஜெயினுல் ஆபிதீன் கூறியிருப்பது இது குர்ஆன் சுன்னாவின் வழிகாட்டல் அல்ல. குர்ஆன் சுன்னாவை தவறாக புரிந்து கொண்ட வழிகேட்டின்பால் மக்களை செலுத்துகின்ற ஒரு ஆலிமுடைய அவரது தவறான புரிதலாகும். குர்ஆன் சுன்னாவிலிருந்து அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது.